Thinnai Kalviக்கு உங்களை வரவேற்கின்றேன். நான் உங்கள் நண்பன் முகவை அக்பர். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் 2023 ஆகஸ்டில் பட்டியலின மாணவர்கள் 2 பேரை அதே பள்ளியில் படிக்கக்கூடிய வேற்று சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் கடுமையான முறையில் தாக்குறாங்க. இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்துச்சு. அதற்கு பிறகு இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழு பல்வேறு ஆய்வுகளை செய்து நேற்று 18/6/2024 அன்று தலைமைச் செயலகத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்களையும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களையும் சந்திச்சு அந்த அறிக்கையை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையில என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். மாணவர்கள் கட்டாயமா இந்த வீடியோவை பாருங்க, பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் Thinnai Kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அந்த அறிக்கையில முதல் முதல் சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய சாதிகளை வெளிப்படுத்துற மாதிரி மாணவர்கள் எக்காரணத்தை கொண்டும் கயிறு கட்டக்கூடாது. அதாவது கயிறை கட்டி அதில் ஒரு பேண்டு கட்டி அது மூலமாக தான் இந்த சாதி அப்படிங்கிற அடையாளத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி எதுவும் கொண்டு வரக்கூடாது. அதற்கப்புறம் நெற்றியில திலகம் வைக்கும்போது, அதாவது சிவப்பு பச்சை, மஞ்ச பச்சை, பச்சை ஊதா, இப்படி சில நிறங்களை அதில் வெளிப்படுத்தும் போது அதில் சாதி அடையாளம் தெரியும். அந்த மாதிரியான வகையில் திலகம் வச்சுட்டு வரக்கூடாது அப்படிங்கிற அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பள்ளியினுடைய பெயர்லையும் சாதிய குறியீடுகள் இருக்கிறத நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்கள் பள்ளிக்கு வரும்போது இருசக்கர வாகனத்தில் வருவாங்க, பைக்லேயோ இல்லை நம்ம சைக்கிள்லேயோ வரும்போது அதில் ஏதாவது வசனங்கள் எழுதிட்டு வர்றது, அதாவது என்னடா பார்வை நாங்கள் தான்டா அப்படி, அது மாதிரி எல்லா குலமும் வாழலாம் நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரியான இந்த மாதிரி வசனங்கள், அதோடைய முழு அர்த்தம் உங்களுக்கு தெரியும். அது மாதிரி உலகாண்ட இது நாடாண்ட அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த வசனங்கள் எழுதிட்டு பள்ளிக்கு வரக்கூடாது. அவங்களுடைய பேரண்ட்டை கூட்டிகிட்டு வர சொல்லி அவங்கள்ட்ட அட்வைஸ் பண்ணி இனிமேல் இந்த மாதிரிலாம் அவங்க பையனை வந்து செய்ய விடாமல் பார்த்துக்கிறங்க அப்படிங்கிற மாதிரி பேரண்ட்டுக்கும் அட்வைஸ் கொடுக்கணும். மாணவர்களுடைய அட்டண்டன்ஸில் எந்த காரணத்தை கொண்டும் ஆசிரியர்கள் ஜாதியை குறித்து வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து அட்டண்டன்ஸை ஈஸியாக வந்து மாணவர்கள் எடுத்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால எந்த இடத்துலையும் அட்டண்டன்ஸில் வந்து ஜாதியை குறிப்பிட்டு வச்சிருக்கக்கூடாது. அதே போல் ஆசிரியர்களும் எந்த காரணத்தை கொண்டும் மறைமுகமாக, அதாவது மறைமுகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு கோடுவேடை வச்சு கூப்பிடுவாங்க, அது மூலமாக அந்த மாணவர்களுடைய ஜாதி வந்து வெளியில தெரிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்களையும் ஆசிரியர்கள் வந்து கட்டாயமாக செய்யக்கூடாது. அதே போல Tamil Nadu society registration act 1975 Tamil Nadu government வந்து அமெண்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். அதுல ஸ்கூலோடைய பேர்ல, எஜுகேஷன்ஸோடைய பேர்ல கேஸ்ட் அப்பிலியேஷன் வர்றதை தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் அவங்க சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல மாணவர்கள் எக்காரணத்தை கொண்டும் மொபைல் ஃபோன் வந்து ஸ்கூலுக்கு கொண்டு வர்றதை தவிர்க்கணும். ஏன்னா அதன் மூலமாக அவர்கள் ஸ்டேட்டஸ் போட்டு தங்களுடைய சாதிகளை வெளிப்படுத்துறது, இல்லை அந்த ஃபோன் மூலமாக தேவையில்லாத சர்ச்சைகள்லாம் வருது. அதனால மொபைல் ஃபோன் அவங்க கொண்டு வர்றதை தடுக்கணும். மேலும் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் வந்து அல்பபெட்டிக் ஆர்டரில் தான் கட்டாயம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சில பேர் மாணவர்கள் வந்து ஜாதி ரீதியாக அவர்கள்லாம் ஒன்றா உட்காந்துக்கிறாங்க, சில பேரை ஒதுக்குறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இங்கே நடக்கக்கூடாது. அதனால கட்டாயமாக அல்பபெட் ஆர்டரில் தான் வந்து மாணவர்களுடைய சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்கணும். இது போக நிறைய விஷயங்களை அந்த சந்துரு அவர்களுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவருடைய ரிப்போர்ட் வந்து சொல்லுது. ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் நம்ம போகிறது எதுக்கு அப்படின்னா, வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வர்றதுக்காகத்தான் நம்முடைய பெற்றோர்கள் வந்து நம்மளை பள்ளிக்கும் காலேஜுக்கும் அனுப்புறாங்க. ஆனால் அங்கே போய் ஜாதியையும் மதத்தையும் முன்னெடுத்து நீங்கள் பிரச்சனை பண்ணீங்கன்னா இதை 4 பேர் தூண்டி விடுவான். அந்த தூண்டி விடுற 4 பேர்த்தையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எதையுமே உருப்படியாக செய்யாம வீணா போனவன், தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சவன் தான் இதை ஏற்றி விடுவான். இதை ஏற்றி விட்டதுக்கு அப்புறம் நீங்களும் அதை செஞ்சீங்கன்னா அவன் என்ன நிலைமையில இருக்கானோ அதை விட கீழ் நிலைமைக்கு தான் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பள்ளியில ஆசிரியர்களுடைய பேச்சை கேட்டு ஒழுக்கமாக இருந்து படிக்கக்கூடிய அந்த குழந்தைகள் வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு போவாங்க. இந்த ஜாதி பிரச்சனையை கையில் எடுக்கிறவன், மத பிரச்சனையை கையில் எடுக்கிறவன்லாம் உன்னத்துக்கும் லாய்க்கு இல்லாம ஜெயிலுக்கும் கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் தான் அவன் அலைஞ்சிக்கிட்டு நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அங்கே சொல்லப்பட்ட அந்த விஷயங்களை எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கான முயற்சியில இறங்குங்க. எக்காரணத்தை கொண்டும் சாதிக்கும் மதத்துக்கும் உட்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொலைச்சிடாதீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா நான் கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க.